Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, கேடகம்னு சொன்னா என்ன தெரியுமா? ஆதி காலத்துல நீங்க வந்து இப்போ பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. பழைய கால சினிமாக்களை பார்த்தா இப்ப எல்லாரும் நான் சினிமா பார்த்ததே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. ஹல்லேலூயா. இப்ப இல்ல, நம்ம முந்தைய சினிமா பார்த்துருப்போம். அப்ப இந்த சினிமாலாம் பார்க்கும்போது ஆதி காலத்துல பழைய சினிமாலாம் பார்த்தா பெரிய போர் வீரர்கள்லாம் ஒரு கேடகத்தை கையில வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஈட்டியை கொண்டு போட்டாலும் சரி, கா வாள் எடுத்து வெட்டினாலும் சரி, அந்த அதுக்கு மேல பட்டோன்னா நமக்கு பாதுகாப்பு, ஒண்ணுமே செய்யாது. எப்படின்னா நம்ம அதை தட்டுனோம்னா அது ஒரு இரும்பு வளையம்பா இருக்கும். அப்போ அந்த ஈட்டியை கொண்டு எதிரில் உள்ள வீரர்கள் வந்து குத்தும் போது அதை தடுக்கும். ஏன்னா இந்த கேடகத்தை மட்டும் நம்ம லேசா எடுத்துட்டோம்னா என்ன ஆகும்? நமக்கு பாதுகாப்பே இல்லை. என்ன ஆகும்? நம்ம இருதயத்துல ஈட்டி வந்து குத்தும், வாழை விட்டுனா தலை போயிடும். ஹல்லேலூயா. அதுக்கு தான் அந்த கேடகத்தை பயன்படுத்துவாங்க. அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் ரட்சகருமா இயேசு கிறிஸ்து அந்த வாக்கு அந்த வசனத்தை சொல்றாரு பாருங்க. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். ஆண்டவர் பிள்ளைகள், இயேசுப்பா நீங்க தான் என்னுடைய வாழ்க்கையில என் சூழ்நிலை மோசமான கண்டிஷன்ல இருக்கு, என் சரீரத்துக்கு நிலைமறை உங்களுக்கு தெரியும், என் மைண்டு, என் ச தலையில சிந்தனைகளை மோசமான சிந்தனைகள் எல்லாமே உமக்கு தெரியும், நான் எப்படி இதுல இருந்து காப்பாற்றப்பட வேணும்? ஒரு கடன் நெருக்கடி, வியாதி, போராட்டம், நஷ்டம், கஷ்டம், ஏதோ ஒரு பாரம், வெளியே சொல்ல முடியாத அநேக பிரச்சனைகள், இதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துக்கு உள்ள நம்ம போயிட்டோம்னா ஹல்லேலூயா என்ன ஆகும்? அவருக்கு அந்த கேடகத்துக்கு உள்ள போயிட்டோம்னா ஆண்டவர் அப்படியே மறைச்சு நம்மளை பாதுகாத்து கொடுவாரு. எந்த ஆபத்து, நாசம், மோசங்கள் நமக்கு விரோதமாக சத்துருவால அம்பு அம்பு வச்சு சத்துரு அனுதினம் என்ன செய்வோம்னா எப்படியாச்சும் இவனை கொன்னு போடணும், எப்படியாவது கொன்று போட வேண்டும், இவங்க அழிஞ்சு போகணும். இப்படி பாருங்க, நீங்க ஒரு பிசினஸ் வியாபாரம் செய்யறீங்க, நீங்க உயரம் மேல உயர்ந்து எழும்பும் போது நாலு பேர் எப்படியாச்சும் கீழே தள்ளி விடலாமா பார்ப்பான். அது ஒருவேளை கூட உள்ள நண்பர்களாக இருக்கு, யாரும் சொல்ல முடியாது. நம்ம நினைப்போம் நம்ம கிளாஸ்மேட்டு தானே, நம்ம கூட படிச்சவங்க தானே, நம்ம சொந்த பந்தவங்க தானே, நம்ம பிளட் சர்க்குலேஷன்ல நம்ம ரத்த சொந்தத்துல வந்தவங்க தானே. அப்படியெல்லாம் இந்த உலகத்துல எந்த மனுஷன் மாதிரியும் மனுஷி மாதிரியும் நம்பவே முடியாது. ஏன்னா ஆண்டவர் ரட்சிக்கிறவன் நம்மளை படைத்த இயேசு கிறிஸ்துவை தவிர, நம்மளை படைத்தவரை தவிர இந்த உலகத்துல எல்லா மாயும் மனதுக்கு சஞ்சலமான வாழ்க்கை. ஆனா மனுஷர்களை எல்லாரும் நம்பணும். ஆனா நூத்துக்கு நூறு நம்பிட்டோம்னா கண்டிப்பா அது நமக்கே ஆபத்தா மாறிடும். அதனால எல்லாத்துக்கும் நம்ம கண்ணுல ஒரு நோட்டம் வச்சிருக்கணும். எல்லாத்தையும் நூறு சதவீதம் நம்பிட்டு இருந்தோம்னா அது கஷ்டம். அதனால கடவுள்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய கேடகம், உங்களுடைய மறைவுல என்னை காத்துக்கொள்ளுங்க, என் குடும்பத்தை, என் பிள்ளைங்களை, என் சந்ததியை, என் வேலையை, என் பிசினஸை, எல்லாத்தையும் நீங்க காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்தை தவிர நான் எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை, நீங்க தான் கேடகமா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆதி காலத்துல நெகேமியான ஒரு மனுஷன் இருந்தாரு. அவரு எருசலேமுல அநேக கொள்ளையர்களால அநேக ஜனங்கள் வந்து என்னன்னா அந்த எருசலேம் ஆலயத்தை சுற்றி உள்ள மதில் சுவரை எல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்து என்ன செஞ்சாங்க, அங்க உள்ள ஜனங்களை எல்லாம் வேதனைப்படுத்திட்டு கொள்ளடிக்கிறது இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவன் மதில் சுவர் உடைக்கப்பட்டிருக்குது, யாரும் அந்த திருப்பி கட்டல. ஆனா இந்த நெகேமியா மனசுக்குள்ள ஆண்டவர் அவன் வேதனையோடு இருக்கான். ஐயோ, என்னுடைய ஆலயங்களாம், என் தேவனுடைய ஆலயம் சுற்றி உள்ள சுவர் இடிக்கப்பட்டிருக்குது, என்னுடைய ஜனங்கள் வேதனையோடு இருக்கிறாங்களேன்னு சொன்ன உடனே அந்த அங்கலாய்ப்பு என்ன செஞ்சுனா, உடனே அவன் வேலை செஞ்சிருக்கிற அந்த ஓனர் அந்த மகாராஜாட்ட கேட்டுட்டு அங்குள்ள எவ்வளவு தேவையான செங்கல் மண் என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஆட்களை வச்சு அவன் ரெண்டு மாசத்துக்குள்ள கொஞ்ச நாட்குள்ள அதெல்லாம் கட்டி முடிக்கிறான். தேவ பிள்ளை, ஆலயம் இடிக்கப்பட்டா அதே மாதிரி தேவ சமூகத்துல இருந்து நம்ம பின்மாறி போனோம்னா நமக்கு பாதுகாப்பே இல்லை. ஆண்டவர் சமூகத்துல இயேசுப்பா நீங்க தான் என்னுடைய பாதுகாப்புன்னு அவருக்கு சமூகத்தை நோக்கி நீங்க எட்டி பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த செய்தி நீங்க எந்த சூழ்நிலையில எப்படி இருந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் தேவ பிள்ளைகளே, மன மகிழ்ச்சி நல்ல மருந்து. மன மகிழ்ச்சியா வாழணும்னா, சந்தோஷமா சமாதானமா நீங்க வாழணும்னா ஆண்டவர் சமூகத்துல அவரு கேடகத்துக்குள்ள, அவருக்கு பாதுகாப்பு என்கிற கேடகத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா உங்கள்ட்ட எதுவுமே குறைவுபடாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கணும் பைபிள் சொல்லுது. நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. உன்னதமான ஒரு மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்ல நிலையில் தங்குவான். அவருக்கு பாதுகாப்புல மட்டும் நம்ம வந்துட்டோம்னா அவர் என்ன செய்யறாரு, எகிப்து ஜனங்களை மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாக்கிறாரு. இப்படி பாதுகாத்த தேவன் செங்கடலை அவரை நம்பின பிள்ளைகளை ஒரு பெரிய கடலே ரெண்டா பொளந்து அப்படியே வழி உண்டாக்கி நடக்க செய்யறாரு. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் நெருக்கடியா இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் கடந்து வர கர்த்தரும் இரட்சகருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாரு. எனக்கு யாருமே இல்லையே, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்க, நான் எப்படி வெளியே வர முடியும்? இந்த பாவத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பெரிய போராட்டம்னா கடன் தலைக்கு மேல இருக்குது, நான் இனி சாகதான் செய்யணும், இதுக்கு மேல முடியவே செய்யாது, நான் என்ன செய்வதுக்குன்னு சொல்லி அங்கலாய்ச்சி இருந்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, உங்களுடைய காம்பவுண்ட் சுவர் எப்படின்னா உங்க அலங்கம் காம்பவுண்ட் சுவர்லாம் இடைக்கப்பட்டிருக்குது, பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்க. பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, நீங்க குடும்பம், வியாபாரம், தொழில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்குது. அந்த பாதுகாப்பு வேணும்னா ஆண்டவர் வச்சிருவார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமா இருக்கிறார். அவரை நீங்க நூத்துக்கு நூறு நம்பினீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு கேடகமா இருப்பாரு. இல்லைன்னா நீங்க வீட்டுக்கு உள்ள இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி பாதுகாப்பே இல்லை. தேவ பிள்ளைகளே, நம்ம வீட்டை விட்டு வெளியே போறோம், நம்முடைய அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, குடும்பத்தார், அம்மா, பாட்டி, தாத்தா யார் இருக்காங்களோ வீட்டுல, அவங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல நீங்க வெளியில கார்ல போறீங்க, பைக்ல போறீங்க, நடந்து போறீங்க, சைக்கிள்ல போறீங்க, ஏதோ ஏதோ ஒரு வாகனத்துல போறீங்க, உங்க பாதுகாப்பு ஏசப்பாவுக்கு அனுமதி அனுமதி இல்லாம தலையில உள்ள ஒரு முடி கூட விழாதான். அப்படி இருக்கும்போது உங்களை ஆண்டவர் பாதுகாக்கிறது எப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? யாரோ ஒரு ஆள் பாதுகாக்கிறாரு, ஆஹ் அப்புறம் யாதோ ஒரு ஆள், அப்படியெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. நமக்கு யார் பாதுகாக்கிறாரு? ஏசப்பா தான் பாதுகாக்கிறாரு. அவர் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்காரு. அதனால ஆண்டவர் ரட்சிக்கிறமாகிய இயேசு கிறிஸ்துவ பாதத்துல நீங்க வந்து, ஏசப்பா நான் பாதுகாப்பு இல்லாத இந்த உலகத்துல வாழ்றேன், என் குடும்பம் இப்படி இருக்குது, என் வேலை இப்படி இருக்குது, எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, வியாதி, போராட்டம், பிரச்சனை எல்லாம் இப்படி இருக்குது, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு கேடகமா இருக்கிற, உங்களுடைய கேடகத்துக்குள்ள நான் வந்து சேர்ந்து சமாதானமா வாழ, ஆண்டவர் குடும்பத்தோடு சமாதானம் வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, அந்த அலங்கத்தை கெட்ட எப்படி அந்த நெகேமியாவுக்கு உதவி செய்த ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்வார். உங்களை ஒரு பெரிய பாதுகாப்பை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. அவருக்கு பாதுகாப்புக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன சுகத்தை திருப்பி பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சமூகத்திலிருந்து நீங்க திருப்பி திருப்பி கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார். எதை குறிச்சும் கலங்காதீங்க. ஆண்டவர் என்னோட இல்ல, உங்களோடும் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் நீ ஜெபிப்போமா? ஆண்டவர் உங்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு. ஹல்லேலூயா. ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த அருமையான வேளையில் ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் நீர் கேடகமாய் இருந்து இவங்க வாழ்க்கையில எதெல்லாம் உடைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாத வேதனையோடு வியாதியோடும் ஆண்டவரே மனதை பறிகொடுத்து சரீரத்தை பதை பறிகொடுத்து நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், வியாதி நிமித்த நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, போராட்டம் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையெல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்காங்களோ அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி நீரே காண்டாமிருகத்தொப்பான பலத்தை கொடுக்கிற ஆண்டவர் இந்த பிள்ளைகளை வழி நடத்துவீராக, உம்முடைய தூதர்களை விட்டு பாதுகாப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.